கவிதையெனும் பூங்காற்று. இல்லை இல்லை. காய்ந்து போன கிளையில் கனிகள் பழுப்பதில்லை. பாய்ந்து வரும் வெள்ளத்தில் பாசிகள் நிலைப்பதில்லை. தேய்ந்து போன பயிர்கள் தீங்கதிர்கள் தருவதில்லை. தேய்ந்து போன அச்சில் திருகுகள் சேர்வதில்லை. வசிப்பதற்கு வீடில்லா வாழ்க்கையில் திருப்தியில்லை. பசித்தவன் வாய்க்கு பாழும் ருசி தெரிவதில்லை. கசிந்தால் தண்ணீர் கலத்தில் தங்குவதில்லை. நசிந்தால் வாழ்வில் நாட்டம் இருப்பதில்லை. அடுத்தவனைக் கெடுப்பவனுக்கு அன்பு காட்டி பயனில்லை. தடுமாற்றம் வந்துவிட்டால் தன் தொழில் செழிப்பதில்லை. துடுப்பற்ற படகினால் தொலைதூரம் அடைவதில்லை. அடுப்பற்ற அடுக்களையில் அறுசுவை உணவில்லை. கொடுக்குள்ள தேளுக்குக் குழந்தைக்கும் பயமில்லை. கொடுக்காத கஞ்சனுக்குக் கொஞ்சமும் கருணையில்லை. தொடுக்காத மலர்களால் தோளுக்கேற்ற மாலையில்லை. தொடுக்காத அம்புகள் தூரத்தைத் தொடுவதில்லை. நூல்கல்லா ஒருவனுக்கு நூலகத்தால் பயனில்லை. கால்களில்லா மானுக்குக் கானகத்தில் உணவில்லை. நால்வகை மதமிருந்தும் நாடாவிடில் தெய்வமில்லை. தோலில்லா உடம்பிற்குத் தொடு உணர்ச்சி தெரிவதில்லை. வருமானம் இல்லாதவன் வாழ்வதில் அர்த்தமில்லை. பெருமுயற்சி இல்லாமல் பெரும்பதவி அடைவதில்லை. கருவறை இல்லாமல் கர்ப்பம் தரிப்பதில்லை. உறுபொருள் இல்லாமல் உகந்ததை உண்பதில்லை. பகலவன் ஒளியின்றி பயிர்கள் தழைப்பதில்லை. அகத்தில் அன்பின்றி அடுத்தவர் துணையில்லை. அகலொளி காற்றுக்கு அசையாமல் நிற்பதில்லை. நிகரற்ற அன்புக்கு நிலவுலகில் இணையில்லை. கல்லாத ஒருவனுக்குக் கவிதையால் பலனில்லை. இல்லாத ஒருவனுக்கு இல்லாளின் தயவில்லை. நல்லான் ஒருவனுக்கு நயவஞ்சகம் பலிப்பதில்லை. பல்லில்லா ஒருவனுக்குப் பகருஞ்சொல் தெளிவில்லை. சாதிக்கும் மனமிருந்தால் சலிப்பு தோன்றுவதில்லை. சாதிக்குச் சார்பானால் சமத்துவம் வருவதில்லை. நீதிக்கு இடையூறானால் நிலவிடும் அமைதியில்லை. பீதிக்கு இடமளித்தால் பேராற்றல் கிடைப்பதில்லை. ஆணவம் வந்துவிட்டால் ஆக்கத்திற்கு வழியில்லை. நாணம் வந்துவிட்டால் நடிப்பதற்குத் தகுதியில்லை. ஓணம் வந்துவிட்டால் உயர்விலை குறைவதில்லை. காணாதவர் வந்துவிட்டால் காதலில் தொய்வில்லை. உலவும் பஞ்சத்தினால் உயிர்கள் நிலைப்பதில்லை. நிலவும் வறட்சியினால் நிம்மதி உயிருக்கில்லை. குலவும் உறவினால் குடும்பத்தில் பாதிப்பில்லை. பலவும் கற்பதனால் பாரினில் தாழ்வில்லை. அணிகலன் அதிகமானால் ஆபத்துக்குக் குறைவில்லை. துணிச்சல் அதிகமானால் தொல்லைகள் தொடர்வதில்லை. பணிகள் அதிகமானால் பரிவான ஓய்வில்லை. தணிந்திடும் கோபத்தினால் தாக்குதல் நிகழ்வதில்லை. நன்றி.